சாம் கரனுக்கும் பிபிகேஎஸ்க்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? ஆக்ஷன்ல எடுக்கலங்கிற கோவமா இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருக்குது. அதனால தான் இவ்வளோ விஷயங்களை இன்னைக்கு Sam Curran பண்ணியிருந்திருக்காரு. என்னன்றதை பார்ப்போம். Boys and girls and my dear buddies, hi from Bala. So Sam Curran அவர்கள் ஒரு வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ஒரு பிளேயர் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுவார், என்னென்ன மாதிரிலாம் எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாரையும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு அக்ரஸிவ் பிளேயர் எப்படி செலிப்ரேட் பண்ணுவார் எல்லாருமே பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு காமான பிளேயர் அக்ரஸிவ் ஆகிறத எப்பயாவது தான் நம்ம கவனிக்க முடியும். அந்த வகையில் Sam Curran ரொம்ப அமைதியாக சாந்தமாக இருக்கக்கூடிய சாந்த கரண் இன்னைக்கு வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து இறங்கிட்டாப்புல வைப்பில். அவருடைய ஹாஃப் செஞ்சுரியை போட்டு முடிச்சுட்டு ஒரு செலிப்ரேஷன் பண்ணார். வாடா அப்படின்ற மாதிரி ஒரு செலிப்ரேஷனை பண்ணிட்டு டக் அவுட்டை பார்த்து, CSK டக் அவுட்டை பார்த்து இல்லை, பஞ்சாப் கிங்ஸோடைய டக் அவுட்டை பார்த்து இப்படி பண்ணார். ஃபோனை காட்டினார். ஃபோனை காட்டிட்டு சில வார்த்தைகளை சொல்கிறார். அது ஸ்லோ மோஷனில் நல்லா டப் பண்ணும்போது இவங்க க்ளோஸ்அப்பில் காட்டும்போது எப்படி தெரியுதுன்னா, அந்த எஃப் வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு பிக் my கால் அப்படின்றாரா, இல்லை பிக் your கால்ன்றாரா, இப்போ அந்த ஃபோன் காலுங்கிறத பற்றி ஏதோ ஒன்று பேசுகிறார். இதை நிறைய பேர் வந்து எடுத்து போட்டு இதுதான் சொல்கிறாரு அதைத்தான் சொல்கிறான்னு சொல்கிறாங்க. சத்தியமாக எனக்கு தெரியல அவர் அதில் என்ன சொன்னார்னு. உங்களுக்கு ஒருவேளை லிப் ரீடிங்கில் நல்ல ஒரு திறமை இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் இதை தான் அவர் சொன்னாருங்கிறத சொல்லி விடுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோன் காலுங்கிறது புரிஞ்சுது, பிக்குங்கிறது, அப்புறம் எஃப்ங்கிறது இதெல்லாம் புரிஞ்சுது. பட் என்னத்துக்கு சொன்னார்? நான் அடித்து நீ எடுக்கலன்னாரா, இல்லை எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியாடா, என்னை ஏன்டா ரீட்டைன் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரா, என்ன பிரச்சனைங்கிறது தெரியல. பட் ஆனால் அந்த ஃப்ரான்ச்சைசி ஆக்ஷனில் இவரை கழட்டி விட்டதில் இவருக்கு ஒரு கடுப்பு இருக்குது அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது. இன்னொன்று ஒன்று, அதுக்கப்புறம் இதை நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறேன், இந்த CSK டக் அவுட்டை பார்த்து சொல்லலைன்னு எப்படி சொல்கிறேன்னு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எப்பா அவர் CSK டக் அவுட்டை பார்த்தோ தோனியை பார்த்தோ கோச்சை பார்த்தோ தான் சொல்லியிருக்காரு, பார்த்தியா நான் யாருன்னுன்ற மாதிரி ஏதோ பேசியிருந்திருக்காருப்பா, அவங்களுக்குள்ள ஏதோ பண்ணுறாங்க. அது கிடையவே கிடையாது. அதுக்கான காரணம் என்னங்கிறத நான் நல்ல தைரியமாக 100% கான்ஃபிடன்ஸோடு சொல்கிறேன். ஏன்னா இவர் அவுட் ஆகிட்டு நடந்து போகும்போது CSK டக் அவுட் இப்படி நடந்து போகும்போது இந்த பக்கம் PBKS டக் அவுட் இருக்குது. அப்போ பஞ்சாப் டக் அவுட் இப்படி பார்த்து இப்படி தலையாட்டிக்கிட்டே தலைவன் உள்ளே போறாரு. அப்போ வெளியே நின்று கை தட்டிக்கிட்டு இருந்த அத்தனை CSK வீரர்கள், ஃபிளெமிங் உட்பட உட்காந்துட்டு இருந்த அவங்க கோச்சிங் லைன்லேருந்து எல்லாருமே என்ன அவங்கள பார்த்து என்ன பேசுறான், என்னது யாரை பார்த்து பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பார்க்குறாங்க. ஸோ தலைவன் ஏதோ ஒரு முக்கியமான சம்பவத்தில் அவங்களோட செம காண்டில் இருந்திருக்காரு. அதை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்துருக்காரு. இன்னைக்கு கிடைச்ச உடனே புகுந்து விளையாடிட்டாப்ல. ஸோ சாம் கரனுக்கு இதுதான் மேட்ரு. ஸோ இதில் CSK க்கோ சாம் கரனுக்கோ பிரச்சனை அப்படின்னு சொல்கிறவங்க கம்ப்ளீட்லி ராங். அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. இன்னொன்று, அவர் அப்படி பண்ணிட்டு உள்ளே போகும்போது அதை பார்த்து ஃபிளெமிங்லாம் ரசித்து சிரிச்சார், என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார், சூப்பராக ஏதாவது சம்பவம் பண்ணுறான்டா இவன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் ஸ்டீஃபன் ஃபிளெமிங்கோ இல்லை CSK இருக்கிற யார் கூடயுமே கரனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கரண் அவர்களுக்கு பிரச்சனை பஞ்சாப் கிங்ஸோட. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பஞ்சாப் கிங்ஸுக்கும் இவங்களுக்கு நடந்த பிரச்சனையை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுதாங்க நடந்துச்சு, Sam Curran கோவப்பட்டதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே பாய்.